إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وآله وصحبه وبارك وسلم عليه كما تحب وترضى عدد ما تحب وترضى. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي فرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: ما الدنيا في الآخرة إلا بمثل ما يجعل أحدكم إصبعه في اليم فلينظر بما يرجع، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்ம நவாலுஹு இந்த உலகத்தில் இந்த மனிதனை படைச்ச நோக்கத்தை பார்த்து சொல்லக்கூடிய நேரத்தில் தெளிவாக ரப்புல் ஆலமீன் விளங்கப்படுத்துகிறான். இந்த உலகத்தில் நாங்கள் என்னத்துக்காக வேண்டி உங்களை படைச்சோம்? ஃபத்குரூனி தவீலா, வதுசப்பிஹூனி புக்ரத்தன் வஅசீலா. அல்லாஹ்வை ஞாபகம் அதிகமாக படுத்தி கொண்டே இருப்பதற்காக வேண்டி, காலையில் மாலையில் அல்லாஹ்வுடைய தஸ்பீஹாத்துகளை செஞ்சு கொண்டே இருப்பதற்காக வேண்டி, அல்லாஹ் உங்களே நாங்கள் எங்களை இந்த உலகத்தில் படைச்ச நோக்கம் இபாதத் செய்வதற்காக வேண்டியே அன்றி வேறு எந்த நோக்கத்துக்காக வேண்டியும் அல்லாஹ் இந்த மனிதர்களையும் ஜின் வர்க்கத்தையும் உலகத்தில் படைக்கல. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, எனவே இந்த உலகத்தில் அனுப்பின நோக்கமே இபாதத் செய்வதற்காக வேண்டி. இபாதத்துடைய சீசன் தான் இந்த ரமதானுடைய காலம். எந்த அளவுக்கு இபாதத் செய்ய இயலுமோ அந்த அளவுக்கு இபாதத்தை செஞ்சு ரப்புல் ஆலமீனை நெருங்குறதற்குரிய ஒரு அழகான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதை எந்த அளவுக்கு உலகத்தில் எங்களுக்கு பூர்த்தி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு பூர்த்தி செஞ்சு ரப்புல் ஆலமீனை அடைவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, ரெண்டு விஷயம். முதலாவதாக நாங்கள் அமல் செய்கிறோம், இபாதத் செய்கிறோம். ஆனால் அந்த இபாதத் இரண்டாவது விடயம், அல்லாஹ் அந்த இபாதத்துடைய கபூலியத்தை தாரானா? கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அதைத்தான் தெளிவாக ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு விளங்கப்படுத்துறாங்க. கூலு பி கபூலில் அமலி அஷத்து இஹ்திமாமன். கூனு, அலி ரலியல்லாஹு அன்ஹு தெளிவாக விளங்கப்படுத்துறாங்க, கூனு பி கபூலில் அமலி அஷத்து இஹ்திமாமன் மினல் அமல். ஒரு மனிதன் அமல் செய்கிறாரு, அந்த அமலுக்கு எந்த அளவுக்கு இவர் இம்பார்ட்டன்ஸ் முக்கியத்துவம் கொடுக்கிறாருன்னு சொன்னா, எது எந்த அளவுக்கு அவர் அந்த அமலுக்கு இபாதத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறாரோ அதே அளவுக்கு அவர் அந்த கபூலியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே அளவுக்கு அந்த கபூலியத்துக்கும் அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். குர்ஆன்ல ரப்புல் ஆலமீன் சில மனிதர்களை பார்த்து சொல்லுறான், சில தொழக்கூடிய மனிதர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக விளங்கப்படுத்துறான். ஃபவைலுன் லில் முஸல்லீன். சில மனிதர்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட தொழக்கூடிய மனிதர்களுக்கு நாங்க வெயில் என்று சொல்லக்கூடிய ஒரு நரகத்தை படைச்சி வச்சிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அதை இவர் தொழுறாரு, தொழுந்து கொண்டும் இவருக்கு நரகமா? அப்படியே தான் தொழக்கூடிய மனிதர்களுக்கு தான் அல்லாஹ் வெயில் என்று சொல்லி ஒரு ஸ்பெஷல் நரகத்தையே படைச்சி வச்சிருக்கிறான். எப்படியாப்பட்ட தொழுக குர்ஆன்ல அதையும் அல்லாஹ் சொல்லுறான். அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். எப்படியாப்பட்ட தொழுகை, பொடுப்போக்குத்தனமாக தொழுகிறாரு, மற்றவங்க பார்க்கறதற்காக வேண்டி தொழுகிறாரு, அல்லாஹ்வுடைய பய பக்தி இல்லாம தொழுகிறாரு, ஹுஷு ஹுது இல்லாம தொழுகிறாரு. இப்படியாப்பட்ட தொழுகையை இபாதத் செஞ்சிட்டாரு, ஆனா கபூலியத்தை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறாங்க, உம்ராக்கு போறாங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக். எத்தனையோ கோடி கணக்குகள் செலவழிச்சு கொண்டு போறாங்க. ஆனா வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் சொல்றாங்க, லா லப்பைக், உங்களுடைய லப்பைக் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளல, அமலை செஞ்சிட்டாரு, இபாதத்தை செஞ்சிட்டாரு, கபூலியத் கிடைக்கல.
கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ரமதான் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக வழங்கப்படுத்தினாங்க, ருப்ப மின் சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்ல தமஅ. எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ நோம்பாளிகள் நோன்பு பிடிச்சு கொண்டே இருக்கிறாங்க, ஆனா அவங்க பசியில இருந்ததை தவிர அந்த நோன்பை கொண்டு வேறு ஒரு புரோசனமும் கிடையாது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எத்தனையோ மனிதர்கள் சதக்கா செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸலாசுன் லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா வலா யன்துர் இலைஹிம் வலா யுஸக்கீஹிம் வலஹும் அஸாபுன் அலீம். சொல்றாங்க, மூணு கூட்டம், இந்த மூணு கூட்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவர்களை சுத்தம் செய்ய மாட்டான், அவர்களை அப்படியே கலட்டி நரகத்துல போட்டுருவான். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், யார் அந்த மூணு கூட்டம் யா ரசூலல்லாஹ்? முதலாவதாக சொன்னாங்க, அல் மன்னான். எந்த மனிதன் ஒரு அமலை செய்கிறாரு, ஒரு சதக்காவை கொடுக்கிறாரு, அதனுடைய கபூலியத் கிடைக்கல, அதை அப்படியே வெளியே சொல்லி காட்டிட்டாரு. ஒரு அமலை செய்கிறாரு, கபூலியத்துக்கு முன்னால வெளியே சொல்லிட்டாரு. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சஹாபாக்கள் அமல்கள் செஞ்சாங்க, கபூலியத்தை எதிர்பார்த்தாங்க, செஞ்ச அமல்களை வெளியே சொல்லல. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு குர்ஆனுடைய ஆயத், இதை பார்த்து கொஞ்சம் நீங்கள் எனக்கு விரிவாக சொல்லுங்களே யா ரசூலல்லாஹ். சொல்லுவாங்க ஆயிஷா, ஒமாஹிய, என்ன ஆயிஷா அந்த ஆயத்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஆயத்தை சொன்னாங்க, வல்லதீன யுதூன மா ஆதௌ வகுலூபுஹும் வஜிலத்துன் அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் ஒரு கூட்டத்தை பார்த்து சொல்லுறான், அவர்கள் எப்படியாப்பட்ட கூட்டம் என்று சொன்னால் அவர்கள் அமல் இபாதத் செய்யக்கூடிய கூட்டம், ஆனாலும் அவர்களுடைய உள்ளம் நடுங்கி கொண்டே இருக்கக்கூடிய மனிதர்கள். அவர்கள் யார் யா ரசூலல்லாஹ்? ஜினா செஞ்சவர்களா? பெரிய பெரிய பாவங்கள் செஞ்சவர்களா? கொலை செஞ்சவர்களா? மதுபானம் அறிஞ்சவர்களா? யார் அந்த கூட்டம் யா ரசூலல்லாஹ்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினாங்களாம், லா லா யா பின்த சித்தீக், சித்தீக் கூடிய மகளே, இல்லை இல்லை, அவர்கள் பெரிய பெரிய பாவங்கள் செஞ்சவர்கள் அல்ல, அவர்கள் மதுபானம் அருந்தவர்கள் அல்ல, அவர்கள் உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் ஜினாக்கள் செஞ்சவர்கள் அல்ல, பெரும் பெரும் கொலைகளை செஞ்சவர்கள் அல்ல, அவர்கள் 5 நேரம் தொழக்கூடிய மனிதர்கள், ஆமால் இபாதத்துகள் செய்யக்கூடிய மனிதர்கள், சதகா ஜகாத்துகள் குடிக்கக்கூடிய மனிதர்கள், ரப்ப ரப்பாக வழங்கி பயத்தில் உலகத்தில் வாழ்ந்த மனிதர்கள். ஒரு அமலை செஞ்சிட்டாங்க, ஒரு அமலை செஞ்சிட்டாங்க, அந்த அமலுடைய கபூலியத் கிடைக்குமா கிடைக்காதா என்று உள்ளத்தால் நடுங்கி நடுங்கி பயந்த மனிதர்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினாங்க.
கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த சஹாபாக்களுடைய இபாதத் செய்யக்கூடிய தன்மை அப்படி இருந்துச்சு. கபூலியத்துக்காக வேண்டி எதிர்பார்த்து கொண்டே இருந்தாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் எத்தனையோ ஆமால்களை செய்கிறோம், எத்தனையோ நல்ல விடயங்களை செய்கிறோம். அந்த மன்னான் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்திலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளுவோம், இபாதத்துகள் செய்வோம், கபூலியத்துக்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் இடத்துல மன்றாடுவோம். எந்தெந்த விடயங்களை கேட்டோமோ அதன்படி இஹ்லாஸான முறையில் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.